மருமகளான வைதேகி கண்ணீரை விட்டுக்கிட்டு ரொம்ப கவலையா தன்னோட மாமியாரான சுவர்ணா கிட்ட டீ எடுத்துக்கிட்டு வந்தா. வைதேகியோட கண்ணீரை பார்த்த உடனே சுகுணா கவலைப்பட்டா. நீ எவ்வளவு கண்ணீர் விட்டாலும் ஒன்னும் பிரயோஜனம் இல்ல வைதேகி. உனக்கு கல்யாணமாயி 3 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தைங்களே இல்ல. நாங்க சாகுறதுக்குள்ள ஒரு பேரனோ பேத்தியோ எங்களுக்கு பாக்கணும்னு ஆசை இருக்காதா? அதுக்கு தானே அத்தை நான் உயிரோட இருக்கும் போதே உங்க பையனுக்கு 2வது கல்யாணம் செஞ்சு வைக்க ஒத்துக்கிட்டேன். இங்க பாரு மருமகளே, என் பையனுக்கு 2வது கல்யாணம் செஞ்சு வச்சு உன்னை கொடுமைப்படுத்தணும்ன்றது என்னோட நோக்கம் இல்லம்மா. நீ ரொம்ப நல்ல மருமக. காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு நைட்டு 10-11 மணிக்கு தான் தூங்குவேன். நான் ஒரு மலடி, இந்த மாதிரி இருக்கிறவ எந்த நேரத்துக்கு தூங்குனா என்ன அத்தை? உனக்கு என்னால சமாதானம் சொல்ல முடியாதுமா. ஆனா உங்க மாமனாரு பேர பசங்க இல்லாம கவலைப்படுற கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்குதான் சுதாகருக்கு 2வது கல்யாணம் செஞ்சு வைக்கலான்னு பாக்குறோம். பரவாயில்ல அத்தை, நீங்க பெரியவங்க, உங்களுக்கு பேர குழந்தைய பாக்கணும்னு ஆசை இருக்கு. என் கஷ்டம் என்னோடய போட்டும், இதுதான் என் விதின்னு நினைச்சுக்கிட்டு என் வாழ்க்கைய நானே பாத்துக்கிறேன். மாமா கிட்ட சொல்லுங்க அத்தை, வைதேகி 2வது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்னு. இப்படி வைதேகி அழுந்துகிட்டே சொல்லும் போது அவ கையில இருக்கிற டீக்கு அவ கண்ணீரு விழுந்துகிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த மாமியார், கண்ணு தண்ணி அந்த டீல பட்டு அது உப்பா மாறி இருக்கும், போய் வேற டீ கொண்டு வா. சரிங்கத்த, இப்பவே கொண்டு வரேன். இப்படி வைதேகி அங்கிருந்து கிச்சனுக்கு போனா. ஆபீஸ்ல சுதாகர் அவனோட அப்பா ராமமூர்த்தி ஆபீஸ்ல ரொம்ப கவலையா 2 பேரும் தலைக்கு கை கொடுத்து உக்காந்துருந்தாங்க. அப்பா, எனக்கு பசங்க வேண்டாம், எனக்கு வைதேகி தான் வேணும், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அப்பா சுதாகர், உனக்கு மட்டும் இல்ல எனக்கும் இஷ்டம் இல்லப்பா. தங்க மாதிரி ஒரு மருமக வீட்டுல இருக்கும்போது உனக்கு கல்யாணம் செய்ய எனக்கு பிடிக்கல. நம்மளோட வம்சம் விருத்திக்காக உனக்கு 2வது கல்யாணம் பண்ணியே ஆகணும்ப்பா. மருமகளோட ஜாதகம் பிரகாரம் பூசாரி சொன்ன மாதிரி அந்த தாயோட விக்கிரகத்தை தங்கத்துல செஞ்சு கொடுங்கன்னு மாமா கிட்ட சொன்னேன்ப்பா. என்னப்பா சொல்ற நீ? அவங்க வெங்காயம் வியாபாரம் செய்யறவங்க, அவ்வளோ பணம் இருக்குமா அவங்க கிட்ட? அவங்க தங்க விக்கிரகம் செய்யறது அப்படின்னா அப்படின்னு ராமமூர்த்தி அந்த பேச்சையே நிறுத்திட்டாரு. அப்படி அவரோட கண்ணுல இருந்து கண் தண்ணி வந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், எனக்கு மட்டும் நீயும் வைதேகியும் பிரியணும் அப்படின்னு நோக்கம் இருக்கா சொல்லுப்பா. எங்களுக்கும் பேரனோ பேத்தியோ இருக்கணும்னு ஆசையா இருக்கு. அப்பா, நீங்க என்னதான் சொன்னாலும் வீட்டுல வைதேகியும் ஒத்துக்க மாட்டா, நானும் ஒத்துக்க மாட்டேன். நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, வேலையை முடிச்சிட்டு நான் வீட்டுக்கு வரேன், வீட்டுல வந்து பேசிக்கலாம். இதுல பேசுறதுக்கு ஒன்னும் இல்லப்பா, நீ தான் முடிவெடுக்கணும். வீட்ல அத்தை மருமக 2 பேரும் பேசி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராமமூர்த்திக்கு போன் வந்துச்சு. நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வீட்ல இருந்து உங்க அம்மா போன் பண்றா பாரு, அம்மா ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவா, நீயும் கேட்டுக்கப்பா அப்படின்னு லவுட் ஸ்பீக்கர்ல போட்டாரு. சொல்லு சுவர்ணா. ஏங்க, நம்ம பையனோட 2வது கல்யாணத்துக்கு வைதேகி ஒத்துக்கிட்டாங்க. இப்படி சுவர்ணா சொன்ன உடனே ராமமூர்த்தி மூஞ்சில சந்தோஷம், சுதாகர் மூஞ்சில கஷ்டம், கவலை, கண்ணீரு. நம்ம பையன் என்னங்க சொல்றான்? இப்படி சுவர்ணா பேசிக்கிட்டு இருக்கும்போது வைதேகி சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு வெளியே வந்தா. அத சுவர்ணா பார்த்து போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறதையே மறந்துட்டு, எங்கம்மா போற மருமகளே? என் அப்பா வீட்டுக்கு போறேன் அத்தை. உங்க பையனுக்கு ரெண்டாவது கல்யாணம் செஞ்சு வைங்க. அதுக்கு நான் நடுவுல வரமாட்டேன். ஆனா நான் சாகுற வரைக்கும் உங்களை நல்லா பாத்துக்குவேன். அவரை நீங்க நல்லா பாத்துக்குங்க அத்தை. இப்படி வைதேகி பேசி கண்ணீரை விட்டுக்கிட்டு சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு வீட்டுல இருந்து கிளம்பிட்டா. ஆபீஸ்ல இருக்கிற சுதாகர் அந்த பேச்ச கேட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு, வேண்ட வைதேகி, என்னை விட்டுட்டு எங்கேயும் போவாத, நானும் வரேன். இப்படி கொஞ்ச நேரம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டான். ராமமூர்த்தி சுவர்ணா போன்ல தன்னோட மக மருமக பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரியான அதே நேரத்துக்கு கல்பத்தரு அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற வீரையா கமலா அப்படிங்கிற தம்பதிங்க, அவங்க வயசு 80 இருந்தாலும் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு அரை ஏக்கரா நிலத்துல வெங்காயத்தை விளைவிச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த வருஷம் கூட வெங்காயத்தை விளைவிக்கணும் அப்படின்னு வயலுக்கு வந்தாங்க. அங்கங்க விளைஞ்சிருக்கிற அந்த செடிங்களை பார்த்து கமலா கவலையா மூஞ்ச வச்சுக்கிட்டா. எங்க நான் வயலுக்கு வராம 5 நாள் தானே ஆச்சு. இப்போ என்ன ஆச்சு கமலா? வயல பார்த்ததுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு இன்னும் புரியலையாங்க? வயலு அப்படின்னா இந்த மாதிரி செடிங்க முளைக்கதான் செய்யும். அத பார்த்து நம்ம ரெண்டு பேரும் கவலைப்பட்டோம்னா அதுக்கப்புறம் அதுங்க எல்லாமே கூட்டம் சேர்ந்துக்கோங்க. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வயலுக்கிட்ட சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு வைதேகி வர்றது பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. வைதேகி ஒண்டியா வந்திருக்க, மாப்பிள்ளை எங்கம்மா அப்படின்னு கேட்ட உடனே வைதேகி அழுந்துகிட்டே இப்படி சொன்னா, எனக்கு குழந்தைங்க பொறக்கலன்னு அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் செய்யறாங்களாம், அதுக்குதான் நான் என்னோட பிறந்த வீட்டுக்கே வந்துட்டேன் அப்படின்னு அழுந்துகிட்டே சொன்னப்போ அந்த வயசான தம்பதிங்களுக்கு என்ன பேசணும்னே புரியல. அழுந்துகிட்டு இருக்கிற தன்னோட பொண்ணை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு முன்னாடி சுதாகர் பைக்ல வந்து நின்னுகிட்டு இருந்தான். எப்ப வந்தீங்க, வாங்க வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு எல்லாரும் உள்ள போனாங்க. சுதாகர் வைதேகி ரெண்டு பேரும் பெட் மேல உக்காந்துருந்தாங்க. ஐயா தம்பதிங்க நின்னுகிட்டே இருந்தாங்க. மாமா, வீட்ல எங்க அப்பா அம்மா குழந்தைங்க இல்ல அப்படின்னு எனக்கு ரெண்டாவது கல்யாணம் செய்யறதுக்கு கிளம்பி இருக்காங்க. ஆனா எனக்கு வைதேகி தான் வேணும். எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பிடிக்கல. தம்பி, உங்களுக்கு உங்க பொண்டாட்டி வேணும், உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு பேர பசங்க வேணும். நீங்க படிச்சவங்க, நாங்க எதுவுமே சொல்ல மாட்டோம். உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்ல, நீங்களே முடிவெடுங்க. பொண்ணுக்கு மட்டும் அநியாயம் பண்ணாதீங்க மாப்பிள. நம்ம மாப்பிள்ள தங்கண்டி, நம்ம அவரை எதுவுமே சொல்லக்கூடாது. அதே தங்கம் இருந்தா வைதேகி வயிறு நிறைய மாமா. தங்கம் இருந்தா என் பொண்ணு வயிறு எப்படி மாப்பிள்ள நிறையும்? அது அப்பா, எங்க அத்தை என்னையும் இவரையும் ஒரு பூசாரி கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அவங்க எங்களோட ஜாதகத்தை பார்த்து என்னம்மா சொன்னாங்க? அந்த பூசாரி வைதேகி நல்லாதான் இருக்கா, எனக்கு குழந்தைங்க உண்டாகாத இருக்கிறதுக்கு அந்த தாய் தான் காரணம்னு சொன்னாங்கம்மா.
தாய் தான் காரணமா? அவங்க எப்படிமா காரணமாகுவாங்க? அவங்க எப்படிமா காரணமாகுவாங்க? அப்பா, நான் சின்ன வயசுல சாமியோட சிலைய உடைச்சிட்டேனாமா, அதனால சாமி என் மேல கோவப்பட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைய கொடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு நம்ம என்னதான் பண்ணணுமாமா? அதனால அந்த தாயோட சிலைய தங்கத்துல செஞ்சு கோயில்ல கொடுத்து சந்தான பாக்கிய கொடு அப்படின்னு வேண்டிக்கணுமா. அப்ப உனக்கு குழந்தை பொறக்குமா தாயி? ஆமாமா, அப்பதான் எனக்கு குழந்தை வரம் கிடைக்குமா. இல்லனா நான் இப்படியே குழந்தை இல்லாதவளாதான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்பா அம்மா ரொம்ப கவலைப்பட்டாங்க. மலடி அப்படின்னு ஏமா சொல்ற? நம்ம செஞ்ச தப்பு என்னன்னு தெரிஞ்சு போச்சு, பரிகாரமும் தெரிஞ்சிருச்சு. அம்மாவுக்கு தங்கத்துல சிலை செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேம்மா. நீயும் மாப்பிள்ளையும் வெளியே போய் சந்தோஷமா உக்காந்து பேசுங்க. அம்மா உங்களுக்காக சமையல் செய்வா, போங்கப்பா அப்படி உக்காந்து பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே புருஷன் பொண்டாட்டி வெளியே வந்தாங்க. கமலா எதுவுமே பேசாம சமையல் செய்ய போனா. வீரையா என்ன பண்றதுன்னு யோசிச்சாரு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் செஞ்சு வச்ச சமையல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமா கிளம்பி ஊருக்கு போனாங்க. வீரையா தம்பதிங்க வயலுகிட்ட வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணி அங்கே உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த கடவுள் நம்மளுக்கு அதிகமா விளைச்சலை கொடுத்து நம்மள காப்பாத்தணும் கமலா அப்படின்னு வேலை செய்ய வயலுக்கு இறங்குனாங்க. சுதாகர் அவங்க அப்பா அம்மா கிட்ட அவனோட அத்தை மாமா தங்க விக்கிரகம் செஞ்சு கொடுக்க ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னான். ஆனா வைதேகி மட்டும் தன்னோட அப்பா அம்மா அந்த தாயியோட சிலைய எப்படி செய்வாங்கன்னு கவலைப்பட்ட. வீரையா 2 நாள்ல விவசாயத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கடவுள்கிட்ட இப்படி வேண்டிக்கிட்டாங்க. அம்மா தாயி, அதிகமா விளைச்சலை கொடுத்து என் பொண்ணு வாழ்க்கைய காப்பாத்தும்மா, அவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்கம்மா அப்படின்னு வெங்காய விதைய போட்டாங்க. இப்படி வெங்காய விளைச்சலை காப்பாத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அடிக்கடிக்கு வைதேகி தன்னோட பிறந்த வீட்டுக்கு போன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா. வீரையா கூடிய சீக்கிரம் தங்க சிலைய கொண்டு வந்து குடுக்கறோம், நீ பத்திரமா இருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. வெங்காயம் நல்லா விளைஞ்சிச்சு. கமலா, நாளைக்கு நல்ல நாள், நாளைக்கே விளைச்சல எடுத்துடலாம். மறுநாள் வெங்காயத்தை எடுக்க பார்த்தாங்க. அவ்வளவுதான், வெங்காயம் தங்க வெங்காயமா வந்துச்சு. வீரையா தம்பதிங்க சந்தோஷப்பட்டாங்க. அப்போ பூத்தாயி வெளியே வந்தாங்க. வீரையா, நீங்க எந்த விதமான கலப்படம் இல்லாத விவசாயத்தை செஞ்சிருக்கீங்க. என்னோட இந்த பூமிய நீங்க காப்பாத்திருக்கீங்க. அதுக்கு பலனா உங்களுக்கு நான் செய்யற கடமை இது. உங்களோட ருணத்தை தீக்கிற நாள் வந்துச்சு. அதுக்குதான் இந்த தங்க வெங்காயத்தை கொடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம் தாயி அப்படி சொன்ன உடனே அந்த பூமாதேவி மறைஞ்சிட்டாங்க. இப்படி தங்க வெங்காயம் விளைச்சல்ல இருந்து தங்க விக்கிரகத்தை செஞ்சு அத பூசாரி கோயில்ல வச்சு திரிசூலத்து மேல வைதேகி கைய வச்சு வேண்டிக்க சொன்னாங்க. அவ கையில இருந்து ரத்தம் வந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவ கையாலேயே ஆரத்தி எடுத்தாங்க. வைதேகி சந்தோஷமா பூஜையை செஞ்சா. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வைதேகி அம்மா ஆகுறா அப்படிங்கிற விஷயம் கேள்விப்பட்டு அந்த குடும்பமே சந்தோஷப்பட்டாங்க.
டவுன்ல ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு சின்ன வீட்ல வாடகை இருக்கிற 30 வயசு கணேஷ பார்க்க அம்மாவான சாரதா வந்தாங்க. ரெண்டு பேர்னா ரெண்டு பேரு மட்டும் இருக்கிற ரூமு. ஒரு பக்கம் கணேஷோட துணி இருந்துச்சு. தலகாணி, பாயி, உக்காரதுக்கு ஒரு சேர் இருந்துச்சு. ஒரு சின்ன கேஸ் அடுப்புல சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்து சாரதம்மாவுக்கு ரொம்ப கவலையாச்சு. அப்பா கணேஷு அப்படின்னு கூப்பிட்ட உடனே தன்னோட தாயை பார்த்து கணேஷ் சந்தோஷப்பட்டான். வாமா, இப்பதான் வரீங்களா? ஆமாப்பா. அப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்கப்பா. ஐயோ அம்மா, நின்னுகிட்டே இருக்கீங்களே, அந்த சேர்ல உக்காருங்க அப்படின்னு அங்க இருக்கிற ஒரு சேரை காட்டினா. அம்மா உக்காந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு, தங்கச்சி இன்னும் நம்ம வீட்லயே இருக்கிறாளாமா அப்படின்னு கேட்ட உடனே அம்மா அழுந்துகிட்டே கண்ணீர் விட்டுக்கிட்டு, ஆமாப்பா நம்ம வீட்டுல தான் இருக்கா. லட்ச ரூபா காசு கொண்டு வர வரைக்கும் வீட்டுக்கு வராதேன்னு மாப்பிள்ள சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாராம். அப்படி அம்மா சொன்ன உடனே கணேஷ் கூட அழுந்துகிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு, நான் கூட என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா, ஆனா காசு இன்னும் கைக்கு வரவே இல்ல. அவ்வளோ மொத்தத்துல காசு கேட்கணும்னா ஏதாவது வச்சு அடமானம் கொண்டு போ அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட வாழ்க்கை எந்த மாதிரின்னு உனக்கு தெரியும் இல்லப்பா. நம்ம கிட்ட அடமானம் வைக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. நானும் உங்க அப்பாவும் இருக்கிறோம். இருக்கிற வரைக்கும் அவங்க வீட்டுல வேலைக்காரங்களா வேலை செய்யறோம்னு சொல்லுங்கப்பா. அப்படி அவங்க கிட்ட சொல்ல முடியாதுமா. நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். படிச்சது கூட பெரிய படிப்பு இல்ல. எனக்கு வர சம்பளம் கூட பெரிய சம்பளம் இல்ல. ஹோட்டல்ல வேலை செய்யறேன், குறைவாதான் சம்பளம் வருது. தெரியும்பா, நீ அனுப்புற காசை நாங்க கூட செலவு பண்ணாம தேவைக்கு வேணும் அப்படின்னு போஸ்ட் ஆபீஸ் அக்கௌண்ட்ல போட்டு வைக்கிறோம்பா. நம்ம அவசரத்துக்கு வேணும்ல. நானும் இப்ப அந்த காசை பத்தி கேட்கலையேம்மா. நீ கேட்கலனாலும் சொல்ல வேண்டிய கடமை எங்களுதுப்பா. அப்படி நாங்க சேர்த்து வச்ச காசு 50,000 வரைக்கும் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 50,000 ரூபாவை ஒரே வாரத்துல ரெடி பண்ணிரணும்பா அப்படின்னு அம்மா வார்த்தை கேட்டு ரமேஷ் ஆச்சரியப்பட்டான். ஒரு வாரத்துல 50,000 ரூபா அப்படின்னா சாதாரணமான விஷயம் இல்லம்மா. உன்னோட மாமா நம்மளுக்கு ஒரு வாரம் தான் கடுவு கொடுத்திருக்காரு. ஒரு வாரத்துல 50,000 ரூபாய் கொடுத்தா மட்டும்தான் தங்கச்சிய கூட்டிட்டு போவாராமா. இல்லனா நம்ம வீட்லயே தங்கச்சிய வச்சுக்குங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படி சொன்ன உடனே ரமேஷ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சாரதா கூட எதுவுமே பேசாம மௌனமா இருந்தா. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம், அப்ப ரமேஷ், நான் இப்போ கிளம்புறேன், லாஸ்ட் பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடுச்சு. இந்த காசை பத்தி உனக்கு சொல்லிட்டு வர சொல்லி உங்க அப்பா சொன்னாரு. இப்ப சொல்லிட்டேன், நான் போயிட்டு வரேன்ப்பா. அம்மா சாப்பிட்டு போங்கம்மா, குழம்பு ஒண்ணு இல்ல, கொஞ்சம் பொடி இருக்கு, தொட்டுக்கிட்டு சாப்பிடுங்க. வேண்டாம்ப்பா, நான் இந்த வேளை சாப்பிடலனா அந்த சாப்பாடை நீ சாப்பிடுவ. நான் வீட்டுக்கு தானே போறேன், அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன். அப்படி சொல்லி அவங்க அம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ரமேஷ் கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்துருந்தா. அன்னைக்கு நாள் முடிஞ்சு போச்சு. மறுநாள் ரமேஷ் அவன் காதலிக்கிற ஒரு பொண்ணுக்காக சிட்டில இருக்கிற ஒரு பார்க்ல உக்காந்து இருக்கும் போது அந்த பக்கம் ஃபேமஸான ஒரு பேப்பரை எடுத்துக்கிட்டு அவனோட ஃப்ரெண்டு அவனை பாக்குறதுக்காக அங்க வந்தான். பார்த்து கஷ்டத்துல மூஞ்சி வச்சுக்கிட்டான் ரமேஷ். மறுபடியும் மூஞ்சி அப்படி வச்சுக்காதடா, எனக்கு லட்ச ரூபா காசு வேண்டாம், எனக்கு கோடி கணக்குல கடனும் இல்ல. டே வாசு, முதல்லயே நான் கவலையா இருக்கேன், சும்மா என்கிட்ட வம்பு பண்ணாதடா, ஏதாவது இருந்தா அப்பாரமா பேசலாம். அது இல்லடா கணேஷ், உனக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லலான்னு வந்தேன். நான் சொல்ற நியூஸால நீ ரொம்பவே சந்தோஷப்படுவேடா. என்னோட பிரச்சனை 10 ரூபால தீந்து போற ரோஸ் பூ இல்லடா, லட்ச ரூபா கொடுத்து செலவு பண்ண வேண்டிய என் தங்கச்சியோட பிரச்சனை. நீ 1 லட்ச ரூபா காசு சம்பாதிக்கிறதுக்காக ஒரு நல்ல வாய்ப்பை இந்த பேப்பர் உனக்கு கொடுக்குது, நீயே படிச்சு பாரு தெரியும். கணேஷ் அந்த பேப்பர்ல வந்த நியூஸ படிக்க ஆரம்பிச்சான். இந்த போட்டோல இருக்கிற அம்மா பேரு ஷாமலா. இவங்களோட வயசு 50ல இருந்து 55 வயசுக்குள்ள. ஒரு 2 நாள் அவங்க வீட்ல இருந்து அவங்கள பாத்துக்க வேண்டிய ஒரு நல்ல புருஷன் பொண்டாட்டி வேணும். அவங்களுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்கப்படும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. 2 நாளுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வருதுன்னு பாத்துக்குங்க. ஏண்டா கணேஷ், இப்ப உனக்கு விஷயம் புரியுதா? எனக்கு புரியுதுடா, ஆனா நீ புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. விஷயம் என்னன்னா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல அப்படின்னு. டேய், அது நம்மளுக்கு தெரியும், அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தவங்களுக்கு தெரியுமா? கீர்த்திய சம்மதிக்கவை ஒத்துக்கிட்டு 2 பேரும் அந்த வீட்டுக்கு போங்க, புருஷன் பொண்டாட்டிய வேலை செய்யுங்க. அந்த வயசானவங்கள பாத்துக்கிட்டு அந்த லட்ச ரூபால என்னோட தங்கச்சி வாழ்க்கைய சரி பண்ணலாம், ஒரு சின்ன டீ கடை போடலாம். இப்படி அதுல வந்த காசுல அப்பா அம்மா கீர்த்திய கூட பாத்துக்கலாம். உனக்கு விஷயம் புரிஞ்சிச்சின்னு எனக்கு புரிஞ்சிச்சு. நீ போய் கீர்த்தி கிட்ட பேசி சம்மதிக்கவை. உன் தங்கச்சியோட வாழ்க்கை உன்னோட வாழ்க்கை இப்ப உன் கையில தான் இருக்கு. அப்படி சொல்லி வாசு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. கணேஷ் உக்காந்து யோசிக்க ஆரம்பிச்சா. இந்த பேப்பர்ல வந்த நியூஸ் நல்லா இருக்கு, என் ஃப்ரெண்டு வாசு சொன்ன விஷயமும் நல்லா இருக்கு. ஆனா இதுக்கு கீர்த்தி ஒத்துக்கணுமே. ஒத்துக்கிட்டா நான் தான் அதிர்ஷ்டம் செஞ்சவன், இல்லனா இந்த கஷ்டம் எனக்கு தீராது. இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க கீர்த்தி வந்தா. நாளுக்கு நாள் உங்களுக்கு என் மேல இருக்கிற அன்பு குறைஞ்சு போச்சு. என்ன கீர்த்தி? வேற என்னங்க சொல்ல சொல்றீங்க? நாளுக்கு நாள் உங்களுக்கு புத்தி இல்லாம போகுது. உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன், நான் ஆயாவா வேலை செய்யற ஸ்கூலுக்கிட்ட வந்து எனக்காக காத்துக்கிட்டு இருங்கன்னு. ஆனா எப்ப பார்த்தாலும் நீங்க இங்க வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. கீர்த்தி, நீ கோவப்படாத, முதல்ல இந்த பேப்பர்ல வந்த நியூஸ பாரு அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பரை காட்டுனா. உடனே கீர்த்தி நியூஸ் பேப்பர்ல வந்த விஷயத்த படிச்சு புரிஞ்சுக்கிட்டு, ஓஹோ, நம்ம இப்ப புருஷன் பொண்டாட்டி அங்க போணுமா? என் தங்கம் இத பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டா. எனக்கு புரிய வைக்கிற அவசியமே இல்ல. ஆனா இன்னும் நம்மளுக்கு கல்யாணம் ஆகலையே கணி. ஆன மாதிரி போலாம். கல்யாணம் ஆன மாதிரி எதுக்கு போனோம்? கல்யாணம் பண்ணிக்கிட்டு உண்மையான புருஷன் பொண்டாட்டியே போலாம். என் தங்கச்சிய வீட்டுல வச்சுக்கிட்டு நான் எப்படி கீர்த்தி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது?
கணேஷ் அப்படி சொன்ன உடனே கீர்த்தி மௌனமா ஆயிட்டா. கணேஷ் அவகிட்ட வேண்டிக்கிட்டு, கீர்த்தி, இவ்வளவு நாள் நீ எனக்கு ரொம்ப உதவி பண்ணிருக்க. இப்போ என் கூட சேர்ந்து இந்த உதவியும் செஞ்சிரு. இதனால நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், என் தங்கச்சியோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அந்த காசுல என் தங்கச்சி வாழ்க்கையை சரி பண்ணி மிச்ச காசுல நம்ம ஒரு கடை வச்சு வாழ்க்கை நடத்தலாம். கொஞ்சம் யோசி. நீங்க சொல்றது நல்லாதான் இருக்கு, ஆனா நீ எந்த கவலையும் படாத கீர்த்தி. அந்த வயசானவங்கள பாத்துக்கிட்டு அந்த 1,00,000 ரூபா நம்மளுக்கே வந்து சேர்ற மாதிரி கடவுள் நம்மளுக்கு உதவி செய்வாரு. அந்த நம்பிக்கை எனக்கு கண்டிப்பா இருக்கு. அந்த வயசானவங்கள போய் பார்க்கலாம். போறது இப்படியே போக முடியாதுங்க. என் கழுத்துல தாலி வேணும், மெட்டி வேணும். அப்படி சொன்ன உடனே கணேஷ் சந்தோஷப்பட்டான். ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம அங்கிருந்து கிளம்பி ஒரு கடைக்கு போய் அங்க தாலி மெட்டி எல்லாம் வாங்கிக்கிட்டு கோயிலுக்கு போய் அந்த வீட்டுக்கு போனாங்க. சூட்டு பூட்டு போட்டிருக்கிற சுதர்ஷனை பார்த்தாங்க. சுதர்ஷன் இவங்கள பார்த்து, இது வரைக்கும் வந்த புருஷன் பொண்டாட்டி எங்க அம்மாவுக்கு பிடிக்கவே இல்லை. இப்போ உங்களை பார்த்தா கூட பிடிக்காது. தயவு செஞ்சு கிளம்புங்க. நான் இப்போ அமெரிக்காக்கு போற ப்ரோக்ராம மாத்திடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே கீர்த்தி அதுக்கப்புறம் கணேஷ் கவலைப்பட்டாங்க. வந்தவங்க யாருமே பிடிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளையும் பிடிக்காது. இல்ல கணி, வந்தவங்க எல்லாம் யாருமே இவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி கேட்டிருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு மரியாதை கொடுத்தும் பேசியிருக்க மாட்டாங்க. நம்ம கெஞ்சி கேட்கலாம். சார் சார், எப்படியும் இவ்வளவு தூரம் வந்துட்டோம், எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார். சார் சார், ஆமாம் சார், ஒரு சான்ஸ் கொடுங்க சார். உங்க அம்மாவுக்கு எங்களை பார்த்தா கண்டிப்பா பிடிக்கும் போல தோணுது. நீங்க இவ்வளோ நாளா நம்பிக்கையா இருந்தீங்க. இந்த ஒரு மணி நேரம் எங்க மேல நம்பிக்கை வைங்க சார். இப்படி அவங்க வேண்டிக்கிட்ட உடனே சுதர்ஷன் சரின்னு சொன்னாரு. அப்புறம் கணேஷ் கீர்த்தி ஷாமலாவை பார்க்க வந்தாங்க. ஷாமலா அவங்கள பார்த்து மௌனமா உக்காந்தாங்க. கணேஷ் கீர்த்தி சண்டை போட ஆரம்பிச்சாங்க. கோவமா, உன் ராசிக்கு இங்க கூட்டிட்டு வந்தா வேலை நடக்காதுன்னு தெரியும்டி. இப்ப பாத்தியா, உன் மூஞ்சி ராசியால நம்மளுக்கு வேலையே கிடைக்கல. ஐயோ ஆமா ஆமா, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவரு, ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சவரு. உங்களை கல்யாணம் பண்ணதுனாலதான் என் வாழ்க்கை இப்படி இருக்கு. இல்லனா நான் ராணி மாதிரி இருந்திருப்பேன். ஆமாண்டி ஆமா, நீதான் அதிர்ஷ்டம் செஞ்சவ. பாத்தியா, உன் அதிர்ஷ்டத்தினால கை நிறைய காசு வந்திருக்கு. இந்த காசை எப்படி செலவு பண்றதுன்னு தெரியல. சிச்சி, உங்க மூஞ்சிய பார்த்துட்டு போனா எதுவுமே விளங்காது. உன் மூஞ்சிய பார்த்துட்டு போனாதாண்டி எதுவுமே விளங்காது. ஆமா ஆமா, நீங்க ரொம்ப ராசியானவரு, அதுக்குதான் உங்க வாழ்க்கை இவ்ளோ நல்லா இருக்கு இப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே சுதர்ஷன் ஆச்சரியப்பட்டு நின்னா. ஷியாமலா அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சுதர்ஷனோட மூஞ்சி தெளிவாயிடுச்சு. அப்பா சுதர்ஷன், எனக்கு இவங்கள புடிச்சிருக்கு. இந்த புருஷன் பொண்டாட்டி இங்கேயே இருக்கட்டும். இவங்க பேர் என்னன்னு கேளு. உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு ஷியாமலா கேட்ட உடனே கீர்த்தி கணேஷ் அவங்க பேரை சொன்னாங்க. இங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வேலை செஞ்சுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதர்ஷன் அவங்கள கூட்டிட்டு போய் ஒரு பேப்பர்ல எழுதி வாங்கிக்கிட்டு அட்வான்ஸா கொஞ்சம் காசை கொடுத்தாங்க. அதை பார்த்து கணேஷ் கண்ணீர் விட்டான். கீர்த்தி சமாதானப்படுத்தினா. அதுக்கப்புறம் ஒரு நாள் கேட்டுக்கிட்டு ஊருக்கு போய் காசை அப்பா அம்மா கிட்ட கொடுத்து தங்கச்சிய புருஷன் கூட அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க.
இப்படி மறுநாள்ல இருந்து லட்ச ரூபா புருஷன் பொண்டாட்டியா ஷாமலா வீட்ல வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. தர்ஷன் அமெரிக்காவுக்கு போயிட்டான். கீர்த்தி கணேஷ் ஷாமலா முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு அவங்க இல்லாதப்போ சிரிச்சு பேசிக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. அவங்க கைக்கு மிச்ச பணம் வந்து சேர்ந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு டீ கடையும் வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.